இந்து இளைஞர் சங்கம் 1965ஆம் ஆண்டு துர்கா தேவஸ்தானத்தில் ஆரம்பமானது. அங்கே பல அங்கத்தவர்கள் இருந்தவர்கள். அவர்கள் சரீர உதவியில் தொண்டுகள் செய்து, கோயில் திருப்பணிகள் செய்து கோயிலை முன்னேற்றி வந்தார்கள். இன்று அவர்கள் பலர் எங்களை விட்டு பிரிந்து விட்டார்கள். அதை நினைத்து மிகவும் கவலை.
பழைய உறுப்பினர்கள் தொடங்கி இன்றைய வரை 60வது வைர பொன் விழா கொண்டாடினவர்கள், மற்ற வைர விழா கொண்டாடுறார்கள். வந்து இன்றைக்கு வைர விழாவில் வந்து நிற்கிறார்கள். மேலும் இந்த தொண்டும் இந்து இளைஞர் சங்கமும் மீண்டும் வளர வேண்டும், தொடர்ந்து நீடூழி காலம் வாழ வேண்டும் என்று வாழ்த்துகிறோம்.
இந்து இளைஞர் சங்கத்தினுடைய 60வது ஆண்டு வைர விழாவை மிகவும் ஒரு சந்தோஷமாக கொண்டாடி கொண்டிருக்கிறதை இணைத்து நாங்கள் பெருமை அடைகிறோம். தெல்லிப்பளை வாழ் துர்க்கையம்பாள் அடியார்கள் எல்லாம் நாங்கள் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம்.
கதிரே நீர் பெருக்கி
களிலே நீர் பெருகி நின்றேன்.
வேலுண்டு மகிழுண்டு புகழுண்டு.
இல்லை பயமில்லை குறையில்லை மனமே, உனக்கே கண்டது கவலை இல்லை மனமே மனமே மனமே.
இந்த விழா ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. அந்த வகையிலே எல்லோரும் தெல்லிப்பழை துர்க்கையம்பாள் தேவஸ்தானத்திற்கு வருகை தந்து இன்றைய விழாவிற்கு மணித்துளி நேரத்திலே இந்த மிக பிரமாண்டமான வைர விழா இங்கே ஆரம்பமாக இருக்கின்றது. ஆரம்பமாக என்பதை அறிய தருவதோடு இன்றைய தினம் யாழ்ப்பாணத்திலே முதல் முதலாக ஈழத்தின் இசை வரலாற்றிலே முதல் முறையாக மிக பிரமாண்டமான இசை நிகழ்மாண்டமான மேடைக்கு வருகை தருமாறு அன்பாக அழைக்கப்படுகிறார்கள் சங்கத்தினர். அந்த வகையிலே இன்னும் சில மணி துளி நேரத்திலே இந்த விழாக்கள் யாவும் தெல்லிப்பழை துர்க்கையம்பாள் தேவஸ்தானத்திலே ஆரம்பமாக இருக்கின்றது என்பதை அறிய தருவதற்கு தேராட்டம், கும்மியாட்டம் இன்னும் பல கலை நயத்துடன் விருந்தினர்கள் அழைத்து வரப்படும் காட்சியை நாங்கள் இப்போது கண்கூடாக விருந்தினர்கள் அழைத்து வரப்படும் அந்த காட்சி இப்பொழுது இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது என்பதை அன்பாக அறிய தருவதோடு இன்னும் சில நேரத்திலே விழாக்கள் ஆரம்பமாக இருக்கின்றது என்பதை அன்பர்கள் ஆதரவாளர்கள் எல்லோருக்கும் அறிய தருகின்றோம். நன்றி.
சங்கத்தினுடைய போசகரும் துர்கா தேவஸ்தானத்தினுடைய நிர்வாக சபை தலைவருமான சேற்று செல்வர் கலாநிதி ஆறு திருமுருகன் ஐயா அவர்கள் எமது சங்கத்தின் போசகரும் நடைபெறுகின்ற அதேவேளை கொடிக்கவி
ஐங்கரன் திருவன தெல்லி துர்க்கை அம்மன் அருளென.
துர்காதேவி தேவஸ்தானத்தினுடைய பிரதம சிவாச்சாரியாருமான பிரம்மஸ்ரீ சுந்தர சேந்திரராஜ குருக்கள் அவர்களை மங்கள சொல்லிட்டுமாறு அழைத்திருக்கின்றோம். அவருடைய திருக்கரங்கள் மங்கள சொல்வதற்கு ஒளியேற்று ஆரம்பமாகின்றது. சேச்சல் செல்வர் கலாநிதி ஆறு திருமுருகன் அவர்கள் மங்கள சொல்லிட்டுமாறு அழைக்கின்றோம். சுடரேற்று நிகழ்வு அலங்கரிப்பதற்காக எமது சங்கத்தின் போசகரும் துர்காதேவி தேவஸ்தானத்தின் தர்மகர்த்தா சபை தலைவருமான உயர் திரு கே சித்தார்த் அவர்கள் மங்கள சுரேந்திர நிகழ்வுக்கு அழைப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றோம். திரு வேலுசாமி அவர்களை அழைத்திருக்கின்றோம். பிரதேச அவர்கள் மங்கள சுரேந்திர நிகழ்வை இணைந்து சிறப்பிக்குமாறு அழைக்கின்றோம்.
வாழிய இந்து இளைஞர் சங்கம் வாழிய வாழிய நீடே, வாழிய இந்து இளைஞர் சங்கம் வாழிய வாழிய நீடே. சைவத்தின் தொண்டும் சமூகத்தின் தொண்டும் தெய்வத்தின் தொண்டும் புரிந்தே, சைவத்தின் தொண்டும் சமூகத்தின் தொண்டும் தெய்வத்தின் தொண்டும் புரிந்தே.